சிங்கப்பெருமாள் கோவில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் நடைபெற்ற ஆடிக்கஞ்சி திருவிழா பேரணியை சிங்கை கணேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் ஆன்மீக குரு அருள் திரு அடிகளார் அவர்களின் குருவருளுடனும் அன்னை ஆதிபராசக்தியின் திருவருளுடனும் சிங்கப்பெருமாள் கோயில் குளக்கரையில் அமைந்துள்ள வழிபாட்டு மன்றத்தில் ஆடி மாதம் முன்னிட்டு அன்னையின் அருட்கஞ்சி வார்க்கும் நிகழ்ச்சி அடிகளார் அவர்களின் 84ஆம் ஆண்டு ஆவணி திங்கள் 2ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. சிங்கை தேசிய தெற்கு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள டிஇஜி நித்யா திருமண மண்டபத்திலிருந்து காலை 10 மணி அளவில் முளைப்பாரி, தீச்சட்டி, பால்குடங்கள் ஆகியவற்றுடன் கஞ்சி கலயங்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சிங்கப்பெருமாள் கோயில் மன்றத்தின் சார்பில் ஆடிக்கஞ்சி திருவிழா பேரணியை தமிழ்நாடு லாரி உரிமையாளர்களின் சங்கங்களின் மாநில செய்தி தொடர்பாளர் சிங்கை கணேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். டிஇஜி நித்யா திருமண மண்டபத்தில் ஆதிபராசக்தி பக்தர்கள் தலைமையில் முற்பகல் 11 மணி அளவில் மன்றத்தினை வந்தடைந்த பின்பு அன்னைக்கு படைக்கப்பட்ட கஞ்சி காலை 11:50 அளவில் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சிங்கப்பெருமாள் கோவில் மன்றத்தின் சார்பில் நடைபெற்ற விழாவில் ஆதிபராசக்தி செவ்வாடை தொண்டர்கள் மற்றும் பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசத்துடன் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் பக்தி முழக்கத்தோடு ஆடிக்கஞ்சி திருவிழாவில் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். சுட சுட சூடான செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.